கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோஸ்திரம். இன்னைக்கு ஒரு சின்ன கதை பார்ப்போமா? ஒரு பெரிய கார் கம்பெனியில் ஒரு இளைஞன் வேலைக்கு சேர்ந்தான். அந்த இளைஞன் மிகவும் அறிவுமிக்கவனாகவும் சுறுசுறுப்பானவனாக தன்னுடைய வேலையில் இருந்தான். ஒரு காரை வடிவமைத்தான். தனது மேலாளர்கிட்ட போய், மேனேஜர்கிட்ட போய் தான் வடிவமைத்த காரை காமிச்சான். மேலாளர் அந்த இளைஞனை பாராட்டினார். இந்த கார் மாடலை போல் எங்கேயுமே இல்லை, உடனே நம்ம என்ன செய்யணும், இந்த கார் மாடலை நம்ம என்ன செய்யணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன்ட்ட மேலாளர் சொன்னார். உடனே அந்த இளைஞன் மேலாளர் உதவியோடு சக தொழிலாளர்களுமாக சேர்ந்து புதிய வடிவத்தோடு கூடிய மார்க்கெட்டில் இல்லாத ஒரு காரை வடிவமைச்சாங்க. அந்த கார் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்துச்சு. மார்க்கெட்டில் எங்கும் இல்லாத ஒரு வடிவத்தோடு கூட பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்துச்சு. மேலாளர் அந்த இளைஞனை பாராட்டினார். கார் வடிவம் அமைத்து முடிச்சிட்டாங்க. அந்த காரை மார்க்கெட்டிங்கில் காமிக்கக்கூடிய நாளும் வந்துச்சு. காரை மார்க்கெட்டிங் கொண்டு போய் காமிக்கணும் அப்படின்னா அந்த காரானது கொண்டு போகக்கூடிய வாசலின் இன்ச்சை விட காருடைய உயரம் ஒரு இன்ச் அதிகமாக இருந்துச்சு. உடனே அங்கே உள்ள எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. வாயிலின் மேற்கூரையை தட்டிவிட்டு காரை எடுத்துட்டு போகலான்னு சொன்னாங்க. இன்னொருத்தர் சொன்னாங்க, காரை அப்படியே கொண்டுட்டு போயிட்டு வெளியில் கொண்டுட்டு போனதுக்கப்புறம் அந்த பெயிண்டிங்கை நம்ம சரி செய்வோம் என்று சொன்னாங்க. எல்லாருக்கும் ஒரே கவலை. காரை பண்ண அந்த இளைஞனுக்கு மிகவும் கவலையாக இருந்துச்சு. மேனேஜருக்கு ரொம்ப கவலையாயிருச்சு. என்னடா எவ்வளவு சந்தோஷமாக அந்த இளைஞன் இந்த காரே எவ்வளவு அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மிகவும் வேதனையோடு இருந்தார் மேலாளர் மற்றும் சக ஊழியர்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த எனக்கு ரொம்ப கவலை. ஏன்னா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உழைச்சான்ல, அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம மிக அழகிய காரை உருவாக்கணும், இன்றைக்கி அதை வெளியில் கொண்டுட்டு போக முடியவில்லையே, ஒரு இன்ச் அதிகமாக இருக்குதே வாயிலின் உயரத்தை விட அப்படின்னு ரொம்ப கவலையோடு இருந்தான்.
அப்போ கார் கம்பெனியில் வேலை பார்க்குற வாட்ச்மேன் குறுக்கிட்டார். மேலாளரிடம், ஐயா, நான் பேசுவதற்கு அனுமதி அளிக்கிறீர்களா என்று கேட்டார். எல்லாரும் பார்த்து அவரை பார்த்து சிரிச்சாங்க. உடனே மேலாளர் அனுமதி கொடுத்தாரு. இவெல்லாம் என்ன சொல்ல போகிறான், இந்த வயசான தாத்தா என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு எல்லாரும் நகைத்தார்கள். இந்த வயசான தாத்தா என்ன சொல்ல போகிறாருன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. உடனே அந்த வயசான வாட்ச்மேன் தாத்தா முற்பட்டு விஷயத்தை மேலாளரிடம் சொன்னார். என்ன சொன்னார்னா, ஐயா, நான்கு டயரின் காற்றை எடுத்துவிட்டு காரை வெளியே எடுத்து சென்று விடலாம், பிறகு காருக்கு டயரில் காற்றை ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். எல்லாரும் ஒரு நிமிஷம் அப்படியே திகைச்சு போயிட்டாங்க. நம்மளுக்கு இந்த ஒரு ஐடியா தோணலையே அப்படின்னு எல்லாரும் என்ன செஞ்சாங்களாம், சிந்திச்சு பார்த்தாங்களாம். அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையிலையும் நம்ம பலவிதமான காலகட்டங்களை நம்ம கடந்துட்டு போகிறோம். இந்த வாழ்க்கை வந்து மிகவும் இனிமையானது. அதை யாருமே என்ன செஞ்சுக்கிறது கிடையாது, புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இந்த வாழ்க்கையில் எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா பொறாமை, கோபம், வன் சொற்களால் மற்றவங்களை திட்டுறது, இப்படி பல வித விரோதங்களோடு நம்ம காணப்படுறோம். ஸோ இந்த வாழ்க்கை வந்து மிகவும் அழகானது. மற்றவங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். அது என்னைக்காவது ஒரு நேரத்தில் நம்மளுக்கு என்ன செய்யும் அப்படின்னா உதவி செய்யும். ஸோ நம்ம சுற்றி இருக்கிற இடத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அன்பை விதைக்க வேண்டும். அந்த நுழைவாயிலை விட காருடைய உயரம் ஒரு இன்ச் தான் அதிகமாக இருந்துச்சு. அதுபோலத்தான் நம்ம அந்த கொஞ்சம் இதுதான், அந்த கோபத்தினால, இந்த பொறாமையினால் சண்டைகள், பிரிவினைகள் எவ்வளவோ நம்ம வாழ்க்கையில் நம்ம மற்றவங்களோடு நம்ம பொறாமையோடு இருக்கிறோம், சண்டை போடுறோம், வன் சொற்களால் திட்டிடுறோம். இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நீக்கிடணும். நம்ம சுற்றியுள்ள எல்லார்கிட்டையும் நம்ம எதை விதைக்கணும் என்றால் அன்பை விதைக்க வேண்டும். இதை குறித்து வேதத்தில் ஒரு வசனம் பார்ப்போமா? ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம்.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இறுமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது. சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பை குறித்து ஒன்று கொரிந்தியர் பதிமூணுல அநேக வசனங்கள் சொல்லியிருக்குது. அன்பை விதைப்போம். நம்ம சுற்றியுள்ளவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அன்பை விதைக்கணும். நம்ம இருக்கிற மனிதர்களோடு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அன்போடு பழக வேண்டும். ஆமென்.